Bigg Boss season seven Vishnu என்ன பண்ணியிருக்காருன்னா, Galatta media வுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எதெல்லாம் பேச முடியாமல் இருந்தாரோ அது எல்லாத்தையுமே வந்து வெளியில் கொட்டியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் பெரிய விஷயம் என்னென்னா, Vichitra வந்து வச்சு செஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஆங்கர் கேள்வி கேட்கும்போது கேட்குறாங்க, ஏன் வந்து Vichitra வந்து அவங்களுக்கு பார்த்தாலுமே உங்களுக்கு பிடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க, ஏன்னா அவங்க வந்து பேசுகிறதே சரி இருக்காது. ஆனால் என்னமோ நான் அம்மா அம்மான்னு சொல்லிப்பாங்க, ராஜமாதா மாதிரி சுற்றி சுற்றி வருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா என்னை போயிட்டு வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாத அவங்க வாயிலேருந்து வர்றது எல்லாமே பர்சனல் அட்டாக்காக தான் இருக்கும். தினேஷ் அண்ணாவை பற்றியும் அவரை பற்றியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக பேசுவாங்க. ஏற்கனவே அவருடைய பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கூட வேணும்னே கிண்டி விடுற மாதிரியெல்லாம் பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு இவங்க யார்? இதை தான் நான் கேட்குறேன். ஏன் நான் என்ன சுச்சுவேஷனில் நான் இந்த பிக் பாஸ்க்கு வந்தேன்னு தெரியுமா? எனக்கு வந்து ரெண்டு தங்கச்சிங்க இருக்கிறாங்க, எனக்கு அம்மா இருக்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து ஹார்ட் பேஷண்ட் அம்மா. ரெண்டு தங்கச்சி இருக்காங்க. ஒரு தங்கச்சிக்கு நான் வந்து ஆல்ரெடி மேரேஜ் பண்ணி அது கொஞ்சம் பிரச்சனையில் போயிருக்கு. இன்னும் அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை இருக்குது. நான் திருமணம் பண்ணிக்கல. அவங்க ரெண்டு பேரையும் கரையேற்றிட்டு தான் நான் திருமணம் பண்ணணும். எவ்வளவோ பிரச்சனைகளோடு தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. இவங்களுக்கு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க இவங்க. அப்படி இருக்கும்போது வளர்ப்பு சரியில்லை, அது சரியில்லை, உன் பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு ஓடிடுவான்ட்டு அவங்கள தினேஷை பார்த்து சொல்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம என்னங்க பண்ணுறது? இவங்களை வந்து இவங்க வந்து விளையாட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எடுத்துக்க முடியல. இவங்க பேசுகிறதெல்லாம் விளையாட்டுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்மளால் எடுத்துக்க முடியல. ஏன்னா இவங்க விளையாட்டுக்காக மட்டும் பேசலை, பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சுட்டு தான் இவங்க பேசுகிறாங்க. இவங்க பேசுகிறத பார்த்தாலே நமக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வார்த்தையும் சொன்னார். எதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒருத்தர் வந்து அவங்களுடைய கஷ்டங்களை பற்றியெல்லாம் சொல்கிறோம். இப்போ வந்து நூறு நாள் இருக்க போகிறோம். இதில் வந்து நம்ம பகிர்ந்துக்கிடலாம், நம்ம கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதை வச்சு மறுநாள் நம்மளை நாமினேட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்படி தான் வந்து கூல் சுரேஷுக்கு பண்ணாங்க இவங்க. கூல் சுரேஷ் அவர் சொன்னார், நான் வாழ்க்கையில் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், என்னை வந்து இவ்வளோ கஷ்டத்துலேயும் என்னுடைய மனைவி என்னை வந்து பார்த்துக்கிட்டாங்க கொண்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். உடனே மறுநாள் வந்து நாமினேஷன் ப்ராசஸ் வரும்போது நாமினேஷனில் கூல் சுரேஷ் பேரை சொல்லி, நீங்கள் தான் உங்கள் ஒய்ஃபை பார்க்கணும் பார்க்கணும்னு துடிக்கிறீங்கல்ல, அதனால் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இது எவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம் இல்லையா? இதை பற்றி இதை வச்சு தான் நான் சொல்கிறேன், இவங்க கேமுக்காக மட்டும் பண்ணலை, எப்படி எல்லாரையும் ஒன் பை ஒன்னாக வெளியில் துரத்தலாம் அப்படின்ற அந்த மோட்டிவேஷன்லேயும் பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சுட்டு தான் அலைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செய்து விட்டுட்டார். ஆனால் அதுதான் கரெக்டு. இவர் கேட்டாரோ இல்லையோ, இவர் இடத்துல இருந்து எல்லாருமே சோஷியல் மீடியாவில் கேட்டுட்டோம் அப்படின்றது தான் இந்த இடத்துல சொல்ல விரும்புறது. அது மட்டும் இல்லாத Maya ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நினச்சிங்க அப்படின்னா, அவங்க சொல்கிறாங்க, அவங்க அங்கே கேமே விளையாடலை, அடுத்தவங்களை வந்து கிண்டி விட்டுட்டு அடுத்தவங்க பின்னாடி உக்காந்துக்கிட்டு அடுத்தவங்களை வெளியில் ஏற்றிக்கிட்டு வேறு மாதிரி சொன்னார். அவங்க விளையா கேமாகவே அவங்க விளையாடலை. அவங்க ஒரு ஆளாக அங்கே உட்காந்துருந்தாங்கன்னா எப்படி மற்றவங்கள யோசனை பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்கள எப்படி வெளில அனுப்பலாம், இவங்கள எப்படி வெளில அனுப்பலாம், இப்படியே சிந்தனை தான் அவங்களுக்கு. அதனால தான் வந்து ஒரு நல்ல ஒரு மைண்ட் தாட் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் அந்த கப்பு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். பட் Maya கிட்ட போகணும்னு நான் நினைக்கவே இல்லை, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து தாட், அவங்களுடைய தாட் ப்ராசஸிங்கே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். இதெல்லாம் வந்து அங்கேயே பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுநாள் வந்து அடுத்த வாரம் கமல்ஹாசன் வந்துடுவார், அப்படியே சொம்பை தூக்கிக்கிட்டு, ஆ Maya வை பேசிட்டீங்களா, Maya வை பேசிட்டீங்களான்ட்டு. இதனாலே நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கேமையே விளையாட முடியாத நிறைய பேர் திணறினதுக்கு இன்னும் ஒரு ரீசன் என்னென்னா, கமல்ஹாசனும் கூட Maya வுக்கு சொம்படிக்கணுன்ற பேரில் Maya வை பற்றி யாரெல்லாம் தப்பாக சொல்கிறாங்களோ உடனே மூஞ்சி மாறி கடுகடு நாயி அவங்கள திருப்பி போட்டு அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிடுற மாதிரி ஆகிடுது. அதனாலே பயந்துட்டு யாருமே சொல்கிறதில்ல. அவங்க விளையாட்டை விளையாட்டாவே விளையாடலை. கடைசி நேரத்தில் தான் Maya வை தண்ணி தெளிச்சு எல்லாம் விட்டுட்டு இனிமேல் இதை வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எட்டை ஒதுங்கின உடனே உடனே நீங்கள் பி டீம் ஃபார்ம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு சொம்பை தூக்கிட்டு வந்தார் அப்படின்னு தான் பார்க்க முடிஞ்சுது. அதனால தான் வந்து அவரை சொல்கிறாரு விஷ்ணு, இந்த மாதிரி Maya மாதிரி அந்த மாதிரி ஆட்களுக்காக அவர் சொல்கிறது, இந்த மாதிரி ஆட்கள் கையிலலாம் வந்து எந்த ஒரு ப்ரைஸும் போகக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து விளையாட்டை விளையாட்டாக விளையாண்டிருக்கணும், அவங்களுடைய உள்ளம் சுத்தமாக இருந்ததுன்னா அங்கே விளையாட்டை விளையாட்டை விளையாடி இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டாரு. அதனால தான் நான் வந்து தௌசண்ட் வாலா டென் தௌசண்ட் வாலாலாம் வெடித்தேன், Maya வை தவிர்த்துட்டு யார் வந்தாலும் வெடிப்பேன்ட்டு நான் சொன்னேன், நான் சொன்ன மாதிரி செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து அந்த நூறு நாட்கள் வந்து முகம் தெரியாத ஆட்களோட சர்வை பண்ணும்போது இந்த மாதிரி சகுனி வேலை பார்க்குற Maya கும்பல் இருக்கிற இடத்துல வந்து மற்றவங்க ஐசோலேட் பண்ண மாதிரி தான் ஆயிடுது. ஐசோலேட் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து மைண்ட் மைண்ட் அளவில் ஒரு சிலர் இது இப்போ மதுமிதா லாஸ்ட்டு அதுக்கு முன்னாடி சீசனில் போயிட்டு சூசைட் அட்டன் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுடும். அந்த அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு தான் Maya எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு. இருந்தாலும் வந்து எல்லாமே சில பேர் இந்த தடவை வந்து கொஞ்சம் உஷாராக இருந்ததால், வாய் இருந்ததால் மூக்கை உடச்சி உடச்சி உட்கார வச்சுட்டாங்க இந்த Maya கும்பலை. அதனால் அதால் அதுக்கு மேற்பட்டு திமிரி வேறு வேலை பண்ண முடியல. கூட தன்னுடைய அடிமைகளாக வச்சுருந்ததுங்களை ஒன்று ஒன்றா தான் நாமினேஷனுக்கு வரும்போதெல்லாம் ஒன்று ஒன்றா பலி கொடுத்துட்டே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நல்லா வச்சு செஞ்சு விட்டார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. விஷ்ணு வந்து கடைசி நேரத்திலே வந்து தன்னுடைய சுயமாக என்ன பேசணுமோ அதை அங்கேயே கமல்ஹாசனுக்கு மூக்கு உடைஞ்ச மாதிரி உள்ளே இருந்துகிட்டே பேசி லாஸ்ட் மினிட்ல பேசிட்டு வந்துட்டார். அது வந்து அந்த வகையில் பாராட்டணும். கமல்ஹாசனுக்கு சொம்பு தூக்காமல், இப்போ இவருக்கு Maya வுக்கு அடிமை மாதிரி இல்லாமல் அந்த ஒரு விஷயத்தை பண்ணார்ல, அதுக்கு பாராட்டுக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம்.